Hi friends, welcome to Yashikar. இவ்வளோ நெகட்டிவிட்டி போயிட்டுருக்கு, இருந்தாலும் ரசிகர்கள் ஒரு ஹாப்பியான ஒரு மூடோடவே அந்த அப்டேட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். ஏன் சொல்லுங்கள் பார்ப்போம். எல் ஏன் அப்படின்னா நம்ம விஜய்க்காக காவேரி வந்து ஸ்டாண்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்காங்களே அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் தாங்க. விஜய் காவேரியை பொறுத்த வரைக்கும் காவேரிக்காக விஜயும் விஜய்க்காக காவேரியும் ஸ்டாண்ட் பண்ணால் அது ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். என்ன ப்ராப்ளம் வந்தாலும் சேர்ந்து சரி பண்ணணும் அப்படிங்கிறது தான் ரசிகர்கள் எல்லாரோட அந்த ஒரு எதிர்பார்ப்பு, விருப்பம் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் அப்கமிங் விஜய்க்கு வர ப்ராப்ளத்தில் காவேரியும் பங்கெடுத்து அந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணுறதுக்கு உதவ போகிறாங்க அப்கமிங் அப்படிங்கிறது. அவங்க வந்து ஷூட்டிங் லொக்கேஷன், அதாவது அந்த போலீஸ் ஸ்டேஷன் ட்ராக்லேயே வந்திருக்காங்க அப்படிங்கிறதுனால இதுதான். என்ன நெகட்டிவ் ட்ராக்காக இருந்தாலும் ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் சேர்ந்து அதை வந்து சால்வ் பண்ணுற மாதிரி ட்ராக் கொடுத்தாலும் ரொம்பவே நல்லா இருக்கும். ஃபைட் சீக்வன்ஸ் அதெல்லாம் இருந்ததுன்னா கூட பிரச்சனையே கிடையாது. ரொம்ப கடந்து போயிடுற மாதிரி தான் இருக்கும் என்ன ப்ராப்ளம் வந்தாலும். ஒட்டுமொத்த குடும்பமே விஜய்க்காக திரண்டு வந்திருக்காங்க. எஸ், காவேரி ஃபேமிலியை விட்டுருங்க, அவங்க எக்ஸப்ஷன், அவங்க வேற ஒரு ரகம் அப்படின்ற மாதிரி. இங்கே வந்து தாத்தா, சித்தி, பாட்டியும் வந்திருப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா பேரனுக்கு ஒன்றுன்னா பாட்டி சும்மா இருக்க மாட்டாங்க. ஆனால் பாட்டிக்கு சொன்னாங்களான்னு தெரியல, பாட்டி இருக்கா மாதிரி அப்டேட்ஸை காணோம். மேபி பாட்டிக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சித்தி, காவேரி எல்லாரும் வந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் நெகட்டிவ் கேங்கும் வந்திருக்கு. அதாவது ராகினி, பசுபதி, சித்தப்பா எல்லாரும் வந்திருக்காங்க. ஒரு கேங் வந்து விஜயை உள்ளே தள்ளணும் அப்படின்ட்டு, இன்னொரு கேங் வந்து விஜயை வெளியில் எடுக்கணும் அப்படின்ட்டு. இதில் யாரோட இது வந்து நடக்க போகுது அப்படின்றது இருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட மூணு நாலு நாளாக வந்து இந்த ஷூட்டிங் போயிட்டுருக்கிறத பார்க்கும்போது கொஞ்சம் லென்த்தாக தான் போகும் போல இருக்குது சம்பவங்கள். பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு. விஜய் வெளியில் எடுத்தாலும் அன்பு வந்து வெளியில் எடுக்கக்கூடாது, உள்ளே பிடிச்சி போடுங்க சார் அப்படிங்கிற மாதிரி உள்ளேயே தான் கிடக்கணும். அவர் அவர் செஞ்சதுக்கான பனிஷ்மெண்ட் அவருக்கு கிடைக்கணும். பார்ப்போம்.